கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam ஐம்பத்தி ஐந்து. காளிங்க நர்தனம். ஹே பகவானே, பின்னர் யமுனையில் இருக்கும் கொடிய சர்ப்பமான காளியனை அந்த இடத்தில் இருந்து விரட்ட நிச்சயித்து கொண்டு விஷக்காற்றினால் கருகி உலர்ந்திருந்த இலைகளை கொண்ட கரையில் இருக்கும் கதம்ப மரத்தில் விரைவாக ஏறினீர்கள் அல்லவா? இளம் துளிர்களைப் போன்ற அழகான நிறத்தை உடைய தாமரை போன்ற உங்களுடைய காலினால் அந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டு நீர் சுழிகளுடன் கூடிய பயங்கரமான அலைகளை உடைய அந்த நதியின் தண்ணீருக்குள் வெகு தூரத்தில் குதிக்கவும் செய்தீர்கள் அல்லவா? மூவுலகங்களுடைய பாரத்தையும் சுமக்கின்ற தங்களுடைய அதிகமான பாரத்தினால் அலைக்கழிக்கப்பட்டு உயர கிளம்பி மிகுந்த சத்தத்துடன் அந்த யமுனா நதியின் தண்ணீரானது வேகமாக நூறு வில் தூரம் எனப்படும் கஜமளவிற்கு அதன் கரைகளை மூழ்கடித்ததல்லவா? அதனால் அந்த நதியின் தண்ணீர் எல்லா திசைகளிலும் மேலும் கீழுமாக கலக்கப் பெற்று சுழன்று கிளர்ந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதன் நடுவில் உள்ள தண்ணீரில் அதிகமான ஒலியும் உண்டானது. இதனால் கடுமையான சினம் கொண்ட தன்னுடைய ஞானத்தை இழந்த அந்த காளியன் தங்களுடைய பக்கத்தில் இருக்கும் தண்ணீரில் இருந்து வெளிக்கிளம்பி வந்தான் அல்லவா? ஆயிரம் படங்களை உடைய நுனியில் இருந்து வெளிக்கிளம்பின ஜுவலிக்கின்ற தீ கனலை உடையவனும் கடும் விஷத்தை உடையவனும் ஆயிரக்கணக்கான சிகரங்களை உடைய கருமையான மலை போல் இருப்பவனுமான காளியனை நீங்கள் எதிரில் கண்டீர்கள் அல்லவா? பயங்கரமான விஷத்தீயை கக்கிக் கொண்டிருந்த அந்த காளியன் கோபத்தினால் எரியும் கண்களோடு உங்களை பல இடங்களில் கடித்தான். அசாதாரண சக்தி வாய்ந்த நீங்கள் உங்களை பற்றி ஏதும் கவலைப்படாமல் இருப்பதைக் கண்டு, தேவா, நீங்கள் ஏதும் நகர முடியாதபடி உங்களை முழுவதுமாக சுற்றி கொண்டான் அல்லவா? ஆச்சரியம். அதன் பின்னர் யமுனை நதிக்கரையில் இருக்கும் அந்த கோப சிறுவர்களும் பசு கூட்டங்களும் தங்களை காணாமல் வருந்தியது. அப்பொழுது கோகுலத்திலும் அநேகமான பல அபசகுணங்களைக் கண்டு கோபர்கள் யமுனை நதிக்கு வந்தார்கள் அல்லவா? ஹே பிரபு, அவர்கள் எல்லோரும் தங்களுடைய இந்த நிலைமையைக் கண்டு உயிரை விட துணிந்தார்கள். அப்பொழுது அதை பார்த்த நீங்கள் பாம்பின் பிடியில் இருந்து விடுபட்டு தங்களுடைய புன்னகையால் அலங்கரிக்கப்பட்ட அந்த நீரில் இருந்து வெளியே வந்தீர்கள் அல்லவா? அதன் பின்னர் அந்த நாகராஜனுடைய படங்களில் ஏறிக்கொண்டு அழகான திருவடிகளில் ஒளியுடன் கூடின தங்களால் இனிமையான ஒலிகளை உடைய சலங்கைகளுடைய அழகாக ஒன்று சேருகின்ற இரு கைகளில் இருக்கும் வளையல்களோடும் ஒன்றுக்கொன்று கலந்த சத்தத்துடன் அனைத்தும் சேர்ந்து கொண்டு நீங்கள் அழகாக நடனம் செய்தீர்கள் அல்லவா?
ஹே குருவாயூரப்பா, தாங்கள் அப்படி அழகாக நர்த்தனம் செய்யும் பொழுது கோபர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள், முனிவர்களும் சந்தோஷம் அடைந்தார்கள், இந்திராதி தேவர்களும் வானில் இருந்து பூக்களை பொழிந்தார்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னை தீரா வியாதியில் இருந்து காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.